நம்மில் ஒருவரை நிறுத்தி நீங்கள் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், அதற்கு உங்களுக்கு என்ன தேவை என்று கேட்டால் பெரும்பாலும் நம்மிடம் பதில் இருக்காது. மனிதர்களுக்கு மகிழ்ச்சி இல்லை என்பதல்ல பிரச்சனை, மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்று தெரியவில்லை என்பதே என் குரு நித்திய சைதன்யயதி கூறுகிறார். எந்த கொண்டாட்டத்தையும் விட்டுவிடக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம். தொன்மையான பண்பாடுகளில் இருக்கும் முக்கியமான சிறப்பே அவர்களுடைய திருவிழாக்களும் கொண்டாட்டங்களும் தான். இந்திய சமூகத்தை விடவும் சீனர்களுக்கு திருவிழாக்களும் பண்டிகைகளுக்கும் அதிகம் என்று சொல்லுகிறார்கள். காரணம், பல்வேறு பண்பாட்டு கூறுகள் ஒன்றாக சேர்ந்து கொண்டு வளர்ந்தபடியே இருக்கும் தன்மை பெரிய பண்பாடுகளுக்கு உண்டு. அந்த பண்பாடுகளில் இருந்ததெல்லாம் அது கொண்டாட்டங்களை உள்ளே இழுத்து கொள்ளும். தீபாவளியின் தோற்றுவாய் எதுவாக இருக்கும்? பழங்குடி வாழ்க்கையே பார்க்கலாம். குமரியிலும் மேற்கு மலைகளிலும் உள்ள தொல் தமிழ் பழங்குடிகளிடம் ஒரு வழக்கம் உள்ளது. தொற்று நோய் காலங்களில் அந்த தீய சக்தி தன் வீட்டை அண்டாமல் இருக்க வாசலில் விளக்குகளை கொளுத்தி வைப்பது. காலரா மாதங்களில் அவ்வாறு எங்கள் வீட்டிலும் வைத்த நினைவு உள்ளது. கிராமங்களில் இன்றும் நீடிக்கிறது அது. அதுதான் தொடக்கமாக இருக்க வேண்டும். ஐப்பசி தமிழகத்தின் மழை மாதம், தென்னாட்டின் மிகப்பெரிய நோய் காலம். தொன்மையான காலகட்டத்தில் இந்த ஆச்சாரம் வளர்ந்து பண்டிகையாக ஆகியிருக்கலாம். பெரும்பாலும் நுகர்வையே நாம் மகிழ்ச்சிக்கு காரணமாக சொல்லுவோம். நுகர்வில் வரும் மகிழ்ச்சி என்பது மிக குறுகியது. முதல் முறை மட்டுமே உகையளிப்பது. அதை அடைந்ததுமே இன்னும் அடுத்த கட்டம் சார்ந்த ஒன்றை நோக்கி நம் மனம் நகரும். வெற்றியின் இன்பம் இன்னும் தற்காலிகமானது. வென்றேன் என்ற கணத்திலேயே அது முடிந்துவிடும். ஆதிக்கம் அதிகாரம் அளிக்கும் இன்பம் நம் அகங்காரத்தை குளிர்விக்கிறது. ஆனால் அதற்கு அதே அளவுக்கு விலையும் நாம் அளிக்க வேண்டியிருக்கும். தராசின் மறுதட்டில் மனக்கவலையையும் எரிச்சலையும் வைத்தாக்க வேண்டும். அங்கீகாரம் புகழளிக்கும் மகிழ்ச்சியோ இன்னும் அதிகமாக விலை தர வேண்டியது ஒன்று. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தடைகள் இல்லை என்றாலே மகிழ்ச்சியாக இருப்பேன் என்பதே இயல்பான மனநிலை. அதையே நாம் பயின்று உருவாக்கி கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்பொழுது தடைகளை மீறியும் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்பது ஒரு யோகம். சின்னஞ்சிறு விஷயங்களில் உள்ளது மகிழ்ச்சி. அதை அறியும்படி நம் மனதை வைத்துக் கொண்டாலே போதுமானது. மகிழ்ச்சியான முகாந்திரங்களை கண்டு பண்ணுவதே முக்கியம்.
பண்டிகைகளும் திருவிழாக்களும் நம் மரபு நமக்கு உருவாக்கி அளிக்கும் கொண்டாட்டங்கள். குறிப்பாக சிறு குழந்தைகளின் வாழ்க்கையில் அவை உருவாக்கும் உவகை சாதாரணமல்ல. இளமையில் பண்டிகைகளை இழந்தவர்கள் பின்பு ஒருபோதும் ஈட்ட முடியாத செல்வம் ஒன்றை தவறவிடுகிறார்கள். இன்று பண்டிகைகளால் ஒரு பொதுவான மனிதனுக்கு என்ன முக்கியத்துவம் உள்ளது? எல்லா பண்டிகைகளும் நம்மை நாம் அறியாத நீண்ட பழங்காலத்துடன், அறிய முடியாத தொன்மையுடன் இணைக்கின்றன. நம் வாழ்க்கை என்பது நம்மில் தொடங்கி முடிவது மட்டுமல்ல, அது ஓர் அறுபடாத பெரும் நீட்சி என்று உணர்ந்தால் இவை ஒவ்வொன்றும் முக்கியமானவைதான். நேற்று நம் முன்னோர் வாழ்ந்த வாழ்க்கையை நாம் நீடிக்கிறோம் என்ற பேருணர்வு இப்பண்டிகைகளின் சாரம் என்று எழுத்தாளர் jeyamohan கூறுகிறார். இது போன்ற சிந்தனைகளுக்கு Tamil Boomer Official சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தீபாவளியை கொண்டாடுங்கள்.